Hello friends, THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது A2B style சூப்பரான கார கொழுக்கட்டைங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம காலை டிஃபனுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் இட்லி ரவா எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம மிஷினில் நானே கொடுத்துட்டு அரைச்சி வச்சுப்பேங்க. இந்த மாதிரி நம்ம உப்புமா, அரிசி உப்புமா கிண்டுறதுலேருந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை வகையெல்லாம் ஸ்வீட்டு, கார கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லா வரும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை, உப்பு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறதா இருந்துச்சுன்னா நம்ம மிளகாவை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா தாளிப்பு ஐட்டமும் போட்டதுக்கப்புறமா உப்பு எல்லாமே போட்டு நீங்கள் இதிலே கிளறிடுங்க. இப்போ நம்ம அந்த இட்லி ரவா தான் நான் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 200 கிராம் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம அதை போட்டுக்கிறோம். இல்லை பல்லு பல்லாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாங்க. இந்த பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு தான் கரெக்டாக போட்டுக்கிறோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இந்த மாதிரி வேக வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். அப்படியே அந்த ரவா நம்ம அதை எடுத்துகிட்டு, அதாவது அரிசி, அந்த பொடிச்ச அரிசி இருக்குல்ல நல்லா கோர்ஸாக, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு காலே கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு சும்மா பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்து முடித்த உடனே இதை தூக்கி அப்படியே போட்டுருங்க. போட்ட உடனே கரெக்டாக ஒரே நிமிஷத்தில் அது நல்லா நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடுங்க. இதுலேயே உங்களுக்கு பாதி வெந்து போயிடும். அதனால நம்ம ரொம்ப நேரம் இட்லி இதில் வச்சு வேக வைக்கணுங்கிற அவசியம் இருக்காது. 7லேருந்து 10 நிமிஷம்தான். ரொம்ப சுவையான சுட சுட சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. இது வந்து நீரில் வெந்ததுங்கிறதுனால அந்த ஜீரண பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ரொம்ப பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் நம்ம இது செஞ்சு கொடுக்க முடியும். ஈவினிங்கில் ஏதாவது வாயில் பொரிக்கணும் போல் ஆசையாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கலாம் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்குமே. இப்போது நமக்கு சுட சுட கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி இது கூட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன ஒரு விசேஷம்னா உங்களுக்கு இது ஆறுனதுக்கு அப்புறம் கூட இதே சாஃப்ட்னஸ் அப்படியே மெயின்டைன் ஆகுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.